எப்படி கண்டுபிடிக்கிறது? அந்த ஃபோன் நம்பரை அத்தான் எங்கே தான் வச்சிருப்பாரு? பேசாம ஃபோன் பண்ணி பார்த்துருவோமா? அதுதான் பெஸ்ட்டு. கால் பண்ணி பார்ப்போம். இங்கே தான் எங்கேயோ சவுண்டு கேட்குதே, இங்கே தான் எங்கேயோ இருக்குமோ? ஃப்ராடு ஃப்ராடு எங்கே வச்சிருக்காரு? ச்சே, இங்கேயும் இல்லை, இங்கேயும் இல்லை, இங்கேயும் இல்லை, இங்கேயும் இல்லையே. ஐயோ, எங்கே தான் வச்சிருக்காரு ஃபோனை? ஏன் சவுண்ட் இங்கே பக்கத்தில் தான் கேட்குது, இங்கேயும் இல்லை. ச்சே, இந்த மனுஷன் எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்காரு. சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு, ஆனால் ஃபோன் எங்கே இருக்குன்னு தெரியலையே. வரட்டும் மாவனே, இன்னைக்கு இருக்கு அவருக்கு. என்ன
இல்லை கீதா, ஆஃபீஸ் டைம் ஆகல, இன்னும் கிளம்பாம இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
எல்லாம் கிளம்பியாச்சு.
ஓ.
என்ன சிரிக்கிறீங்க?
இல்லை, ஒன்றும் இல்லை. எனக்கு சாக்லேட் எப்போ தருவ?
என்ன சாக்லேட்டா?
ம், சாக்லேட் எப்போ தருவேன்னு கேட்டேன்.
எதுக்கு?
இல்லை, நீயும் பிளாக் கலர் நானும் பிளாக் கலர், ரெண்டு பேரும் சேம் பெஞ்சில், சாக்லேட் தர மாட்டியா? என்ன கீதா?
அதெல்லாம் ஒன்றும் பிளாக் கலர் கிடையாது. நான் கரு நீலம் அந்த கலரில் போட்டிருக்கேன். உங்களோடலாம் ஒன்றும் மேட்ச் கிடையாது.
ஓ அப்படியா, அப்ப சரி சரி வா, ஆஃபீஸில் கொண்டு போய் இறக்கி விட்டுறேன்.
நான் ஒன்றும் வரல.
என்ன ஆச்சு இவளுக்கு? என்ன கீதா ஆச்சு?
எனக்கு ஒன்றும் ஆகலைப்பா.
சரி, நீ இன்னைக்கு ஆஃபீஸ் போகலையா?
போகணும் தான்.
வந்தீங்கன்னா கொண்டு போய் விட்டுருவேன்ல.
எனக்கு போய்க்க தெரியும், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள்.
ஏன் என் கூட வரமாட்டியா?
உங்களுக்கு என்னைய தவிர வேலை வேலை நிறையா இருக்கும், அதை போய் பாருங்கள்.
என்ன தாண்டி உன் பிரச்சனை?
எப்போ தான் சொல்லுவேன் சொல்லுவேன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீயும் சொல்லவும் மாட்டேங்கிற. அந்த ஃபோனை வேற மறைச்சு மறைச்சு வச்சுட்ருக்க. இதில் வந்துட்டு எனக்கு உண்மையாக இருக்கேன், அதுவாக இருக்கேன், இதுவாக இருக்கேன்ட்டு. இதில் சிரிப்பு வேண்டி கிடக்கு உனக்கு.
நான் சிரிச்சா தப்பா?
சிரிச்சா தப்பு இல்லை, ஆனால் நம்புற மாதிரி ஏமாத்துறீங்கல்ல, அதுதான் தப்பு.
யாரு நம்பிக்கையை நான் அப்ப கெடுத்தேன்?
என்னோட நம்பிக்கையே தான்.
என்ன கீதா சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியல.
இல்லை, என்னைய பிடிக்கும் பிடிக்கும்னு சொல்கிறீங்கல்ல,
ஆமாண்டி, உன்னைய தான் எனக்கு பிடிக்கும்.
மண்ணாங்கட்டி. பிடிக்கும்னு சொல்கிறவங்கள்ட்ட உண்மையாக இருக்கணும், இல்லைனா அவங்க கிட்ட பிடிக்கும்னு சொல்லக்கூடாது.
இப்ப நான் என்ன உன்கிட்ட உண்மையா இல்ல?
மரமாட்டேன் மரமாட்டேன், எல்லாத்தையும் நானே உனக்கு சொல்லணும் பாரு. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்பேன், மறைக்காம நீங்கள் உண்மையை சொல்லணும்.
ம், கேளு.
உங்ககிட்ட இந்த ஒரு நம்பர் தான் இருக்கா?
என்ன கேக்குற?
அச்சோ, உங்ககிட்ட இந்த ஒரு ஃபோன் நம்பர் தான் இருக்கான்னு கேட்டேன்.
என்ன திடுதுப்புன்னு இப்படி கேக்குறா? நேத்து தானே அந்த போனை நல்லா பக்காவா ஒளிச்சு வச்சோம், அப்புறம் எதுக்கு புதுசா என்னமோ கேக்குறா? ஒருவேளை அந்த போன் இருந்தது இவளுக்கு தெரிஞ்சிருக்குமோ?
உங்களை தான் கேட்குறேன். கேட்டது காதில் விழுவுல.
அது அது வந்து
நான் சொல்லட்டுமா?
இல்ல இல்ல, அது என் ஃப்ரெண்டோடது.
என்ன ஃப்ரெண்டோடதா?
ஆ ஆமா கீதா,
ஃப்ரெண்டோடதுங்கிறீங்க, எதுக்கு நீங்கள் வாங்கி வச்சிருக்கீங்க?
அவன் நேத்து கடைக்கு வந்து ரிப்பேர் பண்ணிட்டு போனான்.
என்ன?
இல்ல இல்ல, ஃபோனை ரிப்பேர் பண்ண கொடுக்கறதுக்காக கடைக்கு வந்தான், ரிப்பேர் பண்ணி கொடுக்க சொன்னான், அதை தான் சொல்ல வந்தேன்.
Fraud fraud.
அந்த ஃபோனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் கீதா கேட்குற?
இல்லை, அந்த ஃபோன் நம்பருக்கு நான்.
என்ன நீயா?
கீதா, இப்போதைக்கு எந்த உண்மையும் உளறிடாத. அவரா எப்போ தப்பை ஒத்துக்கிட்டு என்கிட்ட லவ்வாக சொல்கிறாரோ அப்போ பார்த்துக்கலாம். நீயா வம்படியாக வாங்கினீன்னா அது சரிப்பட்டு வராது. அதுதான் கரெக்டு.
என்ன கரெக்டு?
இது மட்டும் நல்லா காதில் விழுவோம். நான் அந்த ஃபோன் யாருதுன்னு கேட்டேன், இவ்வளோ கத்தி கேட்டேன், அப்போ மட்டும் திரு திருன்னு முடிச்சுட்டு கேட்கலங்கிறீங்க.
அதான் சொல்லிட்டேனே கீதா, என் ஃப்ரெண்டோடதுன்னு.
ம் ம் நம்பிட்டோம் நம்பிட்டோம். காலையிலேருந்து அந்த ஃபோன் வந்துட்டே இருக்கு, என்ன ஏதுன்னு போய் பாருங்க போங்க.
என்னது அந்த ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கா? அந்த நம்பர் வேறு யாருக்குமே தெரியாது.
இப்போ உங்களுக்கு சொல்றது காதில் விழுகுதா இல்லையா?
ஆ விழுகுது கீதா.
போய் அந்த ஃபோனில் யார் கால் பண்ணியிருக்காங்கன்னு போய் பாருங்க போங்க.
ஆ சரி கீதா.
நான் தான் அதில் கால் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நினைக்கிறேன் அவர் உண்மையை என்கிட்ட சொல்லவே மாட்டார். பார்ப்போம் அப்படி அந்த மனுஷன் என்னதான் சொல்ல வராருன்னு.
என்ன ஃபோன் ஆன் ஆகவே இல்லை? நேற்றே ஃபோன் நோண்டும் போது பார்த்தேன், 10% தானே இருக்குன்னு அப்படியே போட்டுட்டு போயிட்டேன். அதனால தான் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு. யார் கால் பண்ணியிருப்பா? எந்த நம்பர்லேருந்து வந்திருக்கோம்? இந்த ஃபோன் நம்பரை நான் இனிமேல் யார்கிட்டயுமே கொடுத்தது இல்லையே. ஒருவேளை அப்பா ஃப்ரெண்ட்ஸ் யாரும் அடிச்சிருப்பாங்களோ? அப்பாவுக்கு மட்டும்தான் இந்த நம்பர் தெரியும். இல்லை அப்பா எதுவும் கால் பண்ணியிருப்பாரா? தெரியல, அப்பா கிட்ட அப்புறமா கேட்டு பார்ப்போம். இவகிட்ட இப்போ என்ன சொல்றது? ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னு உண்மையை சொல்லிடுவோம்.
வாங்க சார், என்னாச்சு அந்த ஃபோனுக்கு? யார் கால் பண்ணியிருந்தா?
அது என் ஃப்ரெண்ட் ஃபோன் இல்லை, யார் கால் பண்ணியிருந்தான்னு எப்படி பார்க்கறது?
ஓ அப்படியா?
ஆமாம் கீதா, அவன் தான் 10-15 லாக் போட்டு வச்சிருப்பானே, அதெல்லாம் எப்படி ஓப்பன் பண்ணுறது? அதுவும் இல்லாமல் அடுத்தவங்க ஃபோன் எடுத்து பார்க்கறது தப்பு இல்லை.
அச்சச்சோ, ரொம்ப நல்லவர் தான்ப்பா. இல்லை, ஃபோன் ஆன் பண்ணோன்னே மேலே யார் கால் பண்ணியிருக்கான்னு இன்டிமேட் வருமே, அது கூடவா தெரியாது?
அது இல்லை கீதா, சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு ஃபோனு.
Fraud fraud. என்ன சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சா?
ஆமாம் கீதா, நேற்றே பார்த்தேன், 10% தான் இருந்தது. ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து வச்சிருந்தேன். இதோ இன்னைக்கு கொண்டு போய் கொடுத்துருவேன். இதுக்கப்புறம் இந்த ஃபோன்னால உனக்கு எந்த தொல்லையும் வராது.
என்னமோ சொல்கிறீங்க, நானும் நம்புகிறேன்.
சரி வா கீதா, ஆஃபீஸில் கொண்டு போய் இறக்கி விட்டுறேன்.
போய் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க, வரேன்.
ஆ சரி கீதா.
சரியான ஆளாக இருக்காரு. நான் தான் கால் பண்ணியிருக்கேன், அதில் கண்டிப்பாக வந்திருக்கோம். அப்பயும் ஏன் இவர் இவ்வளோ நடிக்கிறாரு எனக்கு ஒன்றுமே புரியல. ஒருவேளை இவர் சொல்கிற மாதிரி ஃபோன் எதுவும் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்குமோ? சே சே, அப்படிலாம் ஆயிருக்க வாய்ப்பே இருக்காதே. இவர் எதுவும் ஒழுங்காக பார்க்காம பதட்டத்தில் ஆஃப் பண்ணிட்டாரோ என்னமோ. இப்போ ஏதோ மாட்டலை, திரும்பி என்கிட்ட மாட்டாமையா போறாரு. அப்போ வச்சுக்கிறேன்.
அப்பாடா, இப்பதான் எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. என் பையன் இன்னொரு கல்யாணம் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டான். எவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு. அதுக்கப்புறம் நீ என் பேச்சை மட்டும்தான் நீ கேட்கணும்.
ம் சரிம்மா.
3 மாசம் தானே, எப்படின்னு திரும்புறதுக்குள்ள ஓடிடும். அடியே ஜீவா, உனக்கு இன்னும் 3 மாசம்தான் டைம். என் பையன் உன்னைய டைவர்ஸ் பண்ணிட்டு நான் பார்க்குற பொண்ணு, எப்படி நான் பார்க்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறான். இப்போ புரிஞ்சிருக்குமே நான் எப்படிப்பட்ட கிரிமினல்னு. எது எப்படியோ என் பையனை சம்மதிக்க வச்சதே எனக்கு பெரிய விஷயமா தெரியுது. இதே மாதிரி ஒரு பெரிய ரிச்சான ஃபேமிலியாக பார்த்து என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா மட்டும் போதும். அதுக்கப்புறம் அவ வந்து பார்த்துப்பா எல்லாத்தையும். என் பையன் நினச்சிருப்பான் 3 மாசத்துல எப்படியாவது ஜீவாவை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு. அது கனவுல கூட நடக்காதுன்னு எனக்கு தானே தெரியும். ஐயோ பாவுண்டா நீனு. ஜீவா எங்கேயோ மாட்டிக்கிட்டு இருக்கான்னு தான் முழிச்சிட்டு இருக்க. ஆனா அவளை அடைச்சி வச்சிருக்கிறதே நான் தானே, உனக்கு தெரியாதுல்லடா. கண்டிப்பா நீ எங்க தேடினாலும் சரி அவ உனக்கு கிடைக்கவே மாட்டா. உடனே பிரியதர்ஷினிக்கு கால் பண்ணி அவ எப்படி இருக்காங்கிறத கேட்கணும்.
ஐயோ, டைம் வேற ஆகிக்கிட்டே இருக்கு. என்ன இந்த ராஜா சார ஆளே காணோம். எப்பதான் வந்து காசு தருவாருன்னு தெரியலையே. Excuse me ma'am. ஆ சொல்லுங்க நர்ஸ். ஆப்ரேஷனுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. விக்டோரியா மேம் கேட்க சொன்னாங்க. எப்போ ஃபீஸ் பே பண்ணுவீங்க? மேம் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க மேம் ப்ளீஸ். மேம் ஆப்ரேஷனுக்கு தேவையானது எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ போய் நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா எப்படி மேம் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க? மேம் காசு கண்டிப்பாக கிடச்சிரும். நீங்கள் எதுக்கு ஒரி பண்ணிக்காதீங்க. நீங்கள் கொஞ்சம் எனக்காக மேம் கிட்ட பேசி பார்க்குறீங்களா? அது எப்படி மேம் நான் பேசுறது? யார் பேசினாலும் அந்த மேம் ஒத்துக்க மாட்டாங்க. 8 lakhs தானே, சீக்கிரமாக ரெடி பண்ண மாட்டீங்களா? நீங்கள் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்ல வந்தாலும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தோம். இப்போ வந்து 10 நிமிஷம் கூட 8 நிமிஷம் கொடுங்க கேட்குறீங்க. மேம் எங்களோட சூழ்நிலை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க மேம், ப்ளீஸ் மேம். எதாக இருந்தாலும் நீங்கள் மேடம்கிட்ட வந்து பேசிக்கோங்க. மேடம் உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. பணம் கொடுக்குறவர் வந்துக்கிட்டே இருக்காருன்னு இப்போ தான் மேம் கால் பண்ணாரு. ஏதோ டிராஃபிக்கில் மாட்டியிருப்பாருன்னு நினைக்கிறேன். மேம் எனக்காக மேடம்கிட்ட நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன். அவருக்கும் என்னைய தான் தெரியும். நான் இங்கே இல்லைன்னா அவர் ரொம்ப நேரம் தேடுவார்ல. ஒரு 10 நிமிஷம் மேம், நான் வந்துடுறேன், நீங்கள் போங்க. மேடம்கிட்ட ஒரு 10 மினிட்ஸ் எனக்காக கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண சொல்லுங்கள் ப்ளீஸ். சொல்கிறத சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் மேடம் கத்துனாங்கன்னா எனக்கு தெரியாது. சீக்கிரமாக வர சொல்லுங்கள் madam. Okay ma'am, please ma'am, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என்னம்மா போங்க, மேடம் என்ன தான் கத்திக்கிட்டே இருக்காங்க.
தர்ஷினி, என்னடி ஆச்சு?
என்ன அந்த ராஜா சாரை வரவே இல்லைடா. ஆனால் கொண்டுட்டு வந்துட்டு இருக்கேன்னு தான் சொன்னாரு. என்ன ஆளை காணோம். நானும் பார்த்துட்டே இருக்கேன், என்ன வர காணாண்டா. இங்கே வேற ஆப்ரேஷன் தியேட்டரில் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்களாம். இப்போ என்னடா பண்ணுறது? பணம் இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க.
இன்னொரு வாட்டி கால் பண்ணி பாருடி.
அச்சோ, இப்போ தாண்டா கால் பண்ணி வச்சேன். சும்மா சும்மா கால் பண்ணாதம்மா, வந்துட்டு இருக்கேன், டிராஃபிக்காக இருக்குன்னு சொன்னார். திரும்பி கால் பண்ணால் அப்புறம் அவர் கோவம் வந்துடாதா?
அதுவும் சரிதான். ஏ கால் வருது பாரு, யாருன்னு பாரு, ராஜாவான்னு பாரு.
ஆ
யாருடி?
டேய், மேடம் பண்ணுறாங்கடா.
யாரு? செம்பா மேடமா?
ஆமாண்டா, இப்போ என்ன பண்ணுறது?
என்ன பண்றதுன்னு என்னைய கேட்டா கண்டிப்பா ஜீவாவை பத்தி தான் விசாரிப்பாங்கன்னு எனக்கு தெரியுது.
வேற எதுக்காக எனக்கு கால் பண்ண போகிறாங்க? எடுக்கலைனாலும் தப்பாயிடும்டா. ஐயோ, இன்னைக்கு யார் முகத்தில் முழிச்சுன்னு தெரியல. பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டே இருக்கு.
சரி, எடுத்து பேசு.
ஏய், ஜீவா எங்கே இருக்காங்கன்னு கேட்பாங்கடா. அப்படி கேட்டால் என்னடா பதில் சொல்கிறது?
ஏதாவது பேசி சமாளி.
நானா? நீயே பேசுவேன்.
என்னால பேச முடியாது, நீ தான் பேசணும். உனக்கு தானே கால் பண்ணியிருக்காங்க, அப்ப நீயே பேசு.
ஐயோ. ஹலோ,
என்ன ஃபோன் எடுக்க இம்புட்டு நேரமா?
இல்லை மேம், கொஞ்சம் வேலையாக இருந்தேன், அதான் மேம் எடுக்க முடியல.
நீ என்னவாவோ இருந்துட்டு போ. அவ என்ன பண்றா?
யார் மேம்?
நான் யாரை பத்தி கேட்பேன்?
ஜீவாவா மேம்?
ஆமா, அவ என்ன பண்றா?
அவளுக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் இருக்கோம்னு சொன்னல மேம்.
என்ன இன்னும் ஹாஸ்பிட்டல்ல தான் உட்காந்துருக்கீங்களா?
இல்லை மேம், டாக்டர் என்ன பிரச்சனைன்னு இன்ன வரைக்கும் சொல்லலை. எதுவும் கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னாங்க. அதனால 2 பாட்டில் குளுக்கோஸ் மட்டும் போட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க மேம். 2 பாட்டில் குளுக்கோஸ் ஏற்றுறதுக்கு இன்றைக்கி தான் போட்டிருக்காங்க.
என்ன இவ உளறிக்கிட்டு இருக்கா?
2 பாட்டில் குளுக்கோஸு இன்றைக்கி ஒரு பாட்டில், நாளைக்கு ஒரு பாட்டில் மேடம். அதனால் நாளைக்கு தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க.
அதனால ஹாஸ்பிட்டல்லே குடியிருக்கீங்களா ரெண்டு பேரும்?
இல்லை மேம், வந்தாச்சு. அப்படி சொல்லும்போது 2 பாட்டில் குளுக்கோஸ் தானே போயிட்டு போகுதுன்னு தான் மேம்.
இதுக்கெல்லாம் நான் காசு செலவு பண்ண முடியாது. உன் காசுலயே நீ செலவு பண்ணிக்க. அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. எத்தே பெரிய ஹாஸ்பிட்டல் வேணா கூட்டிட்டு போ, அதை சரி பண்ணவே முடியாது. இன்னும் 3 மாசம்தான் அவளுக்கு கெடு. பரவாயில்ல, 2 குளுக்கோஸ் பாட்டில் தானே ஏத்திட்டு போட்டோம்.
மேம், 2 குளுக்கோஸ் பாட்டில் தானே, ஒரு 2 நாள் இருந்துட்டு அப்புறமா கூட்டிகிட்டு வந்துடுறேன் மேம்.
ஆ என்னம்மா பண்ணு. அவளை கொண்டு வந்து 3 மாசம்தான் உங்க கஸ்டடியில் வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் அவளை விட்டுடலாம்.
நிஜமாவா மேம்?
இப்போ நான் உனக்கு என்ன தெலுங்குலையா சொன்னேன்?
ஆ okay ma'am.
சரி, நான் ஃபோனை வைக்கிறேன்.
பிரியதர்ஷினி இருக்கீங்களா? பிரியதர்ஷினி.
ஆ, நான் தான் சார். நீங்கள் தானே ராஜா?
ஆ ஆமாம்மா, ஆப்ரேஷன் பண்றதுக்கு காசு கேட்டிருந்தீங்களே, ரொம்ப சந்தோஷம் சார்.
ஏ ரஞ்சித், நீ விமலாவை போய் காமிச்சிட்டு வந்துரு சார்.
என்னடி?
அப்புறம் அந்த கவுண்டரில் போய் பில் பே பண்ணிடுறீங்களா?
ஆ ஓகேம்மா. பில் பே பண்ணிட்டு அவங்கள பார்க்கலாமா, இல்லை பார்த்துட்டு அவங்கள பில் பே பண்ணிக்கலாமா?
அது உங்கள் இஷ்டம் சார்.
ஓகே, அந்த பேஷண்ட்டை ஒரு வாட்டி நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ okay sir. Ranjith, அவங்க விமலா இருக்காங்கல்ல, அவங்கள போய் காட்டிட்டு வந்துரு.
ஆ ஓகேடி.
சார், இவங்க உங்களுக்கு காமிப்பாங்க. நான் இங்கே கொஞ்சம் சின்ன வேலை இருக்குது, நர்ஸ் கூப்பிட்டாங்க, போய் பே பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா, வாங்க சார் போகலாம். ஆ.
மேம் சொல்லுங்கள் மேம். மேம் பில் பே பண்ணிட்டீங்களா? மேம் ஆள் வந்துட்டாங்க, அவங்கள யாருன்னு பார்த்துட்டு பில் பே பண்ணிடுவார் ma'am. Okay ma'am, bill pay பண்ணிட்டாங்கன்னா அந்த ஸ்லிப்பை மட்டும் வாங்கிட்டு வந்து எங்கள்கிட்ட கொடுங்க. Okay ma'am. Ma'am operation தியேட்டரில் எல்லாம் ரெடியா? ஆ எல்லாம் ரெடியாக இருக்குது. நீங்கள் பில் பே பண்ணிட்டீங்கன்னா பேஷண்ட்டை கூட்டிகிட்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க. ஓகே மேம், நான் பில் பே பண்ணதுக்கப்புறம் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். மேடம்கிட்ட எதுவும் வந்து பேசணுமா? இல்லை இல்லை, பில் பே பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒன்றும் பேச வேண்டாம். Okay ma'am.
சின்னம்மா, சின்னம்மா, இங்க வந்து உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு. சின்னம்மா, அடிப்பாவி மக்கா, தூங்கிக்கிட்டு இருக்காது. எப்படி இதுக்கெல்லாம் உட்காந்த மேனிக்கே தூக்கம் வருது? நம்மளுக்கு எவ்வளவு மாத்திரை போட்டு படுத்தாலும் தூக்கமே வர மாட்டேங்குது. சை, தூங்குறியா நீ? இதோ வரேன். இதுல கொரட்டை வேற. சின்னம்மா, யாருடி? யாரு? நான் தான் கூப்பிட்டேன். சரி, நீ தான் கூப்பிட்டியா? நான் கூட கனவுல தான் ஏதோ நடந்துச்சோன்னு நினைச்சேன். பகல்ல என்ன உனக்கு கனவு தூக்கம்லாம்? நைட்டு தான் அம்புட்டு கொரட்டை விட்டு என்னை தூங்க விடல. காலையில என்ன தூக்க வேண்டி கிடக்கு உனக்கு? வேலை ஒண்ணும் இல்லல்ல, அதான் தூங்கிட்டு கிடக்க. எந்திரி வா. எங்கடி வரட்டும்? கிச்சன்ல குருமா வச்சுக்கிட்டு இருக்கேன். உப்பு உரப்பெல்லாம் போதுமான்னு வந்து பாரு போ. அடியே, அதுக்காடி இப்படி தட்டி எழுப்புன? பின்ன அப்புறம் நல்லா இல்ல, அது இல்ல இது இல்ல நீ தானே சொல்லுவ. நீயே வந்து பார்த்து சொல்லு. சபா, அதை ஒரு கரண்டில கொஞ்சமா போட்டு எடுத்துட்டு வர வேண்டியதானே? எடுத்துட்டு வந்தா ஆறி போச்சுடி நாரி போச்சுடின்னு. நீ நேரா வந்து கிச்சன்ல என்ன ஏதுன்னு பாரு. வா வா.
இவளுகளுக்கெல்லாம் என்னதான் ஆச்சோ தெரியலப்பா. காலங்காத்தாலே கதை பேச உட்காந்துருச்சுங்க.
எங்கேயா கிளம்பிட்ட?
ஆத்தி தங்கச்சியை பார்க்க போலான்னு பார்த்தா இது நந்தி மாதிரில வந்து நிக்குது.
ஒன்னத்தான் எங்க கிளம்பி நிக்கிற?
அது சும்மா காத்தாட வெளியே போயிட்டு வரலாமே அப்படின்ட்டு தான். வீட்டுக்குள்ளார எம்பிட்டு நேரம் இருக்கிறது, அதான் வெளியே போனான்னு போறேன். போகும்போது எங்க போறேன் ஏது போறேன்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
நீ போகும்போதே சொல்லிட்டு போனா நான் ஏன் கேட்க போறேன்? நீ ஒரு டைமுக்கு போவியா, அப்புறம் கண்ட மணிக்கு நீ பாட்டுக்கு வருவியா? அப்படி இருந்தா நாங்க கேட்காம இருக்க கூடாதோ?
கேளு, வந்ததுக்கு அப்புறம் கேட்க வேண்டியதானே.
சரி சரி, கிளம்பு கிளம்பு.
அப்பாடா, எப்படி விட்டுட்டா அப்படியே போயிடணும். கிளவி வேற குறுக்குறுன்னு பாக்குது. அது ஏதாவது கேட்கறதுக்குள்ளார இங்க இருந்து கிளம்பிடுவோம்.
ஏண்டி என்ன சின்னம்மா, உன் புருஷன் மொழியே சரியில்லையே. என்னைக்கு அவன் மொழி நல்லா இருந்திருக்கு? இப்ப நல்லா இருக்கிறதுக்கு என்னமோ சரியில்லடி. சரி சின்னம்மா, குப்பை வந்துருச்சு, போய் குப்பையை கொட்டிட்டு வந்துரு. என்னது, நானா? ஆமா நீதான். நானும் அந்த குப்பையெல்லாம் கொட்ட மாட்டேன்ப்பா. வீட்டுல இருக்கிற வரைக்கும் அந்த மனுஷன் தான் கொட்டுவாரு. நீ போய் கொட்டிட்டு வந்துரு. ஏண்டி ஒரு வயசான பொம்பளை பிள்ளைய போய் கொட்ட சொல்றியே? ஐயோ, பாட்டு நிப்பாட்டிட்டாங்க. போச்சுனம்மா, சீக்கிரமா போய் கொட்டிட்டு வந்துரு. இல்லைன்னா ரெண்டு வீட்டு குப்பை எடுக்கவே மாட்டாங்க. போ போ. அட கடவுளே, ராஜ தங்கம், இப்பதான் தெரியுது அவளோட அருமை.